அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இணைய வழியில் இணைந்துள்ள தமிழ் உறவுகள் அனைவரையும் தென்தமிழ் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். நூலிசையில் இணைந்து தினமும் ஒரு பணுவலை மதிப்பீடு செய்யும் நிகழ்வில் இன்றைய நாள், அதாவது இருநூற்று ஐம்பத்தி ஏழாவது நிகழ்வினுடைய இன்று சிறந்த பேச்சாளர், எங்களின் சாதனையாளர் திருமிகு எஸ் வி ராகவன் ஐயா அவர்கள் இன்று சென்னையிலிருந்து நம்முடன் இணைகின்றார்கள். ஐயா அவர்கள் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகின்றார்கள். விடுமுறை நாட்களில் ஆன்மீக சமுதாய பணி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் கவிதை பல இயற்றி கவியரங்கில் பங்கேற்று சிறப்பித்துள்ளார்கள். ஐயா அவர்கள் சிறந்த பாடகர், பட்டிமன்ற பேச்சாளர். பல்வேறு பட்டிமன்றங்களுக்கு சென்று பட்டி தொட்டிகளில் எல்லாம் பல்வேறு கருத்துக்களை பல்வேறு பொருண்மைகளில் வாதங்கள் செய்துள்ளார்கள். ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவதிலும் ஐயா அவர்கள் வல்லவர். ஆன்மீக பணியாற்றுவதிலும் சரி, சொற்பொழிவு நிகழ்த்துவதிலும் சரி, மிகச் சிறந்த பணியை செய்து கொண்டு வருகிறார்கள் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நம்முடைய நூலிசை நிகழ்விற்கு புதிதானவர் அல்ல. மாதம் இருமுறை கண்டிப்பாக ஏதேனும் இரண்டு சிறந்த நூல்களை தேர்வு செய்து நமக்காக மதிப்பீடு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய நம்முடைய நிகழ்வில் நம் அனைவருக்கும் மிகவும் அவசியமான உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய சிறுதானிய உணவு வகைகளில் செய்யக்கூடிய டிஃபன் வகைகள், அதாவது சிறுதானிய பாரம்பரிய டிஃபன் வகைகள் என்ற தலைப்பில் ஸ்ரீ வித்யா ஜெகநாதன் அம்மா அவர்கள் இயற்றியுள்ள அந்த நூலை குறித்து நம்முடைய நம்மிடையே மதிப்புரை வழங்குவதற்காக ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களே வருக, தங்கள் மதிப்புரையை தருக ஐயா.
நன்றி. நூல் தளத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு அம்மாவுக்கும் நன்றி. சிறப்பு முன்னுரை பேசியவர்களுக்கும் செபஸ்டின் ஐயாவுக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறுதானிய உணவுகள் என்று பற்றிய இன்றைய நிகழ்ச்சியில் வேறு ஒருவர் பேசுவதற்கு இல்லை என்று சொல்வதனால் நான் இன்று ஒரு கூடுதல் ஒரு இதை ஒதுக்கீடு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. சிறுதானிய உணவுகள் என்றால் நமக்கு இன்று தெரியாது. ஒரு காலத்தில் உணவே மருந்து என்று இருந்த இந்த தமிழகத்தில் இன்று மருந்தே உணவு என்று ஆகிவிட்டது. இந்த கிரேசி மோகனின் ஒரு காமெடியுடன் அதை நான் சொல்கிறேன். அவர் ஒரு மருத்துவமனைக்கு சென்று உடம்பு சரியில்லை என்று சொல்கிறார். உடனே ஒரு மருத்துவர் ஒரு ஆறு மாத்திரைகளையும் ஒரு சிறப்பையும் தருகிறார். உடனே அந்த மருத்துவர்களும் இதை சாப்பிடுவதற்கு முன்னா சாப்பிடுவதற்கு பின்னா என்று கேட்கிறார். உடனே அவர் சொல்கிறார், ஆறு மாத்திரைகளையும் தண்ணீரையும் குடித்தால் பாதி வயிறு ரொம்பிவிடும், சிறப்பை குடித்தால் உன் உணவே சரியாகிவிடும். உணவு தான் இப்போது மருந்து, மருந்து தான் உணவு என்று சொல்லும் நிலைமைக்கு போய்விட்டோம். இந்த நோய் அதிகமானது, மருந்துகள் உட்கொள்வது அதிகமானதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய சிறுதானிய உணவுகளை நாம் உட்கொள்வதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வருவதுதான். முக்கியமாக இன்றைய குழந்தைகளுக்கு சிறுதானியங்கள் என்றால் என்ன என்றதே தெரியவில்லை. அந்த ஒரு நிலைமைக்கு காரணம்தான் இந்த நோய் நொடிகள். சிறு வயதிலேயே கண் பார்வை குறைவு மற்றும் பல்கல் பிரச்சனை. ஏனென்றால் நாம் இப்போது அதிகமாக உட்கொள்ளும் உணவுகள் ஆங்கிலேயர்கள் இந்த இருநூறு வருடங்களாக நம் இந்தியாவில் திணிக்கப்பட்ட உணவுகள், முக்கியமாக பேக்கரி ஐட்டங்கள் சொல்லப்படுகிற மைதாவினால் செய்த உணவுகள், அவை எல்லாமே சர்க்கரை நோயை அதிகமாக ஊட்டக்கூடியவை. முக்கியமாக கேக், பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, இந்த மூன்றும் தான் இந்த நோய்களுக்கான அதிகபட்சமான பிரச்சனை அடிப்படை காரணம். இவை இந்த மைதாவில் அதிகமான ஒரு சர்க்கரை சத்து, அதை தவிர பற்களை தாக்கும்போது நம்முடைய உடம்புக்கு தேவையான என்சைம்கள், வைட்டமின்கள், நார்ச்சத்து எதையுமே தராமல் அந்த உணவு வந்து வயிறை வந்து திம்மு என்று சொல்வார்கள், ஒரு ஹார்டாக்கி நம்முடைய உணவு செல்லும் பாதைகளை எல்லாம் பிரச்சனைக்குள்ளாக்கி நம் அனைவரையுமே அதிகமாக நோயாளி ஆக்கிவிட்டு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்று நம்முடைய மருத்துவர்கள்லாம் முக்கியமாக பாரம்பரிய உணவுகளை நாம் மீண்டு கொள்ள வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கூறுகிறார்கள். இதற்கு முதல் ஆரம்பம் நம்முடைய நம்மாழ்வார் அவர்கள். அவர்கள்தான் வந்து முதலில் சிறுதானிய உணவு கொண்டு வர வேண்டும், பாரம்பரிய உணவுகளை சாப்பிட வேண்டும், அடுத்து செயற்கை உரங்களை நிறுத்த வேண்டும் என்ப கோரிக்கைகளை ஐம்பது வருடங்களுக்காக முன்னால் வைத்தார். இப்போது அந்த சிறுதானியங்கள் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் பார்க்கலாம். அதாவது வரகு, சாமை, அப்புறம் சோளம், கம்பு, அப்புறம் அரிசி வகையிலேயே வந்து பல வகைகள் இருந்தது. இப்போது அவையெல்லாம் இல்லை. இங்க இங்கிலீஷ்காரன் எழுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு சுதந்திரம் பெற்ற நேரத்தில் அவர் ஒரு சொன்ன, சீக்கிரமாக உணவு சமைக்க வேண்டும் என்றால் சீக்கிரமாக உணவு தானியங்களை பயிரிட்டு கொள்முதல் செய்ய வேண்டும், விளைவிக்க வேண்டும் என்று கொண்டு வந்த செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாமே வந்து நம்முடைய சீதோஷ்ண நிலைக்கு ஆப்போசிட்டா எதிர்ப்பு ஆகி அது வந்து அந்த புழு பூச்சிகளை எல்லாம் கொன்று தின்னும் குருவிகளை எல்லாம் அழித்து விட்டது. அதற்கு பிறகு நம்முடைய கலாச்சாரம் மாறிவிட்டது. இன்று செயற்கைக்கோள் அது மூலமாக வந்த தொழில்நுட்ப முன்னேற்றம் காரணமாக நாம் எல்லாம் அலைபேசி, கம்ப்யூட்டர், தொலைக்காட்சி எல்லாம் பார்க்குவதற்காக நாம் உபயோகப்படுத்தும் நம் கண்ணுக்கும் காதுக்கும் கேட்க முடியாத ஒரு அலைக்கற்றைகள் கண் பார்வையை அதிகமாக பாதிக்கிறது. இவை எல்லாமே இந்த உணவு பழக்கத்தின் மாற்றங்கள் தான் ஒரு முக்கியமான காரணம். இந்த பற்களை தாக்கும் சாக்லேட்டுகளையும் இந்த கேக்குகளையும் குறைத்து அதே பொருள்களை நாம் நம்முடைய உணவை மாற்றி சிறிதளவான ஒரு உணவு தானியங்களை தினமும் உட்கொள்ள வேண்டும். அதற்கு முதல் முறையாக என்னென்ன உணவுப் பொருள் இருக்கிறது, அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதை என்னென்ன டிஃபன்கள் செய்யலாம், அந்த குழந்தைகளுக்கு முக்கியமாக பிடிக்கிற மாதிரி என்ன செய்யலாம் என்பதை பற்றி இன்று நான் இந்த அம்மாவின் புத்தகங்கள் மூலமாக சொல்கிறேன். முதலில் நம்முடைய கேழ்வரகில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறது, வரகு சாமை சாப்பிடும்போது என்னென்ன நமக்கு உடம்புக்கில் நார் சத்து, வைட்டமின் சத்து, முக்கியமாக அந்த உணவு ஜீரணம் ஆவது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு ஜீரணமாகிவிடும். உடனே அடுத்து இப்போ காலை உணவு சாப்பிட்டால் மதியம் பசிக்கும், மதியம் சாப்பிட்டால் இரவு பசிக்கும். அதாவது வேளா வேலைக்கு நம்முடைய ஜீரணம் கரெக்டாக நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய அதுக்கு அடுத்தது வந்து சாப்பிட்ட உணவு ஜீரணமானால் அதை வெளியேற்றுவதற்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் அந்த ஆங்கில உணவுகள் மூலமாக கிடைப்பது வந்து அந்த மலம் அல்லது குடலை அந்த தண்ணீர் சத்து கம்மியாக இருக்கிறது. ஆனால் இந்த நம்முடைய பாரம்பரிய உணவு மூலமாக கிடைக்கும் உணவுகளை நாம் சாப்பிடும்போது நம்முடைய நீர் சத்து அதிகமாகிறது என்பதுதான் முதலில். அடுத்தது நம்முடைய உடலில் நம்முடைய சீதோஷ்ண நிலைக்கு வெப்பம் மண்டலத்தில் இருப்பதனால் நம்முடைய உடலின் சூட்டை குறைக்கிறது. அதுக்கு அடுத்தது அந்த சூட்டை குறைக்கும் போது நமக்கு உடலுக்கு தேவையான அதாவது தோலுக்கு எல்லாம் ஒரு ஒரு மினுமினுப்பை தரும் நம் இந்த உணவு வகைகள். அதை தவிர வைட்டமின் சத்து, இவை எல்லாத்திலுமே ஃபைபர் என்று சொல்லப்படுகிற நார் சத்து இருக்கிறது. அதன் மூலமாக குழந்தைகளுக்கு தேவையான உடலுக்கு வலிமையும் அது தெம்பு, புத்துணர்ச்சி எல்லாமே கிடைக்கிறது. அதற்கு அடுத்தது பெண்களுக்கு என்று வரும்போது அவர்கள் இரண்டு வகையாக சொல்லலாம். பெண்களுக்கு வந்து சமையல் செய்வதும் எளிதாக இருக்கும். அவர்கள் இப்போது என்ன சமையல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதாவது மாவு மூலமாக இட்லி, தோசை, அதற்கு அடுத்தது இந்த அடை போன்றவற்றை எல்லாமே நம்ம செய்யலாம். அது தவிர இரண்டாவதாக சிறுதானியங்களை வைத்து சுண்டல் போன்றவற்றை எல்லாம் செய்யலாம். ஒன்று காலை உணவாக அதை குழந்தைகளுக்கு இப்போது மதிய உணவாக கொடுக்கலாம், அல்லது சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம், அல்லது மாலை உணவாக கொடுக்கலாம். பள்ளியிலிருந்து திரும்பும் போது அவர்கள் சாப்பிடும்போது அதை பெண்களும் சாப்பிடலாம், குழந்தைகளும் சாப்பிடும்போது அவர்களுக்கு உடல் ரீதியாக தெம்பை தரும். அதற்கு அடுத்தது அவர்களுக்கு மன வளர்ச்சியை கொடுக்கும். அதற்கு அடுத்தது எதிர்ப்பு சக்திகளை உருவாக்குகிறது. அதனால வந்து பெண்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அதிகமாக ரொம்ப ஸ்ட்ரென்த். அடுத்து என்ன டிஃபன் செய்வது என்பதே தினமும் பெண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் முக்கியமாக தீரும். அதற்கு அடுத்தது நாம் சாப்பிட்ட உணவு நமக்கு உடம்புக்கு ஏதாவது ஸ்ட்ரென்த்து கொடுக்கிறதா, பலம் கொடுக்கிறதா, நாம் சாப்பிட்டது நம்ம செஞ்சது உபயோகமா இருந்ததா என்பதை ஒரு வாரத்திலேயே நம்ம தெரிந்து கொள்ளலாம். நாம் சாப்பிட்ட உணவு பின்விளைவுகளையும் பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் இருந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் போது நாம் நோய் நொடிகள் குறைந்து வருவது, முக்கியமாக இந்த சுகர் என்றது இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த சுகர் ப்ராப்ளத்தை குறைக்கலாம். பெண்கள் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதற்கு அடுத்தது நமக்கு சீக்கிரமாக செய்வதற்கு, அதுக்கு அடுத்து அது அடுத்தது சீக்கிரமா செய்யணும், வேகமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த உணவுகளை எல்லாம் நாம் எப்படி இப்போது செய்யலாம், இந்த உணவுகளை செய்வதனால நமக்கு என்னென்ன கிடைப்பதெல்லாம் பார்த்தோம். இந்த கேழ்வரகு அல்லது சோளத்தை நாம் வாங்கி மாடியில் உலர்த்தி அதை மாவாக அரைத்து கொள்ளும்போது அதை மாவாக ஒரு கொஞ்சம் கெட்டியாக அடித்து தோசை இந்த திக்காக பண்ணுவோம், இந்த ஊத்தப்பம் போல, அதே போலவும் செய்யலாம். இல்லை என்றால் தண்ணீர் அதிகமாக விட்டு கரைத்து தோசை போலவும் ஊற்றி கொடுக்கலாம். இந்த கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, இந்த மாவை சாப்பிடும்போது நமக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஏனென்றால் இதே அவ்வளவு சுவையாக இருக்கும். இதற்கு மேலாக கொஞ்சம் இயற்கை உணவுகள் என்று பக்க இதெல்லாம் செய்யலாம். அதாவது கொத்தமல்லியை தூவலாம். அதற்கு அடுத்தது இல்லைன்னா கொத்தமல்லி சட்னி செய்யலாம். இதை சாப்பிடும்போது இவை இரண்டுமே சுவை அதிகமாக கூட்டும். பார்க்கும் குழந்தைகளுக்கு உடனே இதை சாப்பிடணும், இதை சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது என்ப இரண்டையும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் போன தலைமுறைகள் இதை சொல்ல தவறியதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் இன்று காரணம். அந்த தவறை நாம் செய்ய வேண்டாம். நாம் அதிலிருந்து சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நாம் அனைவரும் இந்த முயற்சி இப்போது செய்ய ஆரம்பிக்கும் போது அடுத்த தலைமுறை அதுவே சரியாக விடும். அதற்கு அடுத்த தலைமுறை என்று ஒவ்வொரு தலைமுறையாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அடுத்த தலைமுறை நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். நாம் மீண்டும் நம்முடைய பாரம்பரிய உணவுகளை மீட்டெடுப்போம் என்று சொல்லி, அதற்கு அடுத்தது இந்த தட்டை, இந்த முறுக்கு தட்டை எல்லாம் செய்கிறோம். அதை வந்து இப்போது அதிகமாக நாம் அரிசி மாவில் செய்கிறோம். அந்த அரிசி மாவை எல்லாம் குறைத்து அந்த அரிசி மாவில் பாதியை அரிசியை எடுத்துக்கொண்டு மீதியை சோளமாகவோ அல்லது கேழ்வரகு, கம்பு இந்த மாவுகளை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அதனுடைய சுவையும் இந்த நிறங்கள் கொஞ்சம் டல்லாக இருக்கும். வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கும் அரிசியை தவிர இந்த மாவை சாப்பிடும்போது சுகர் சத்து கம்மியாகிறது. ஆனால் நார் சத்து, ஜீரண சக்தி, அதனுடைய சுவை, பின் விளைவுகள், பக்க விளைவுகள் இல்லாமல் நம்முடைய உடம்பு தெம்பாவதற்கும் அவை நம்ம வந்து எதிர்கால நம்முடைய தலைமுறையை சிறப்பாக வளர்வதற்கும் நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கும் என்ற பல்வேறு சிந்தனைகளை எல்லாம் நாம் நிறை நிறுத்தி இந்த டிஃபன் வகைகள் முறுக்கு தட்டை என்று காலையில் செய்தால் நாம் வந்து மத்தியானம் சாம்பார் ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை என்றால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே வந்து நம்முடைய வீட்டுகளிலேயே இதை செய்யலாம். இது அதிகமான பொருள் செலவுகள் கிடையாது, செலவு மிகவும் குறைவு. ஆனால் இது தரும் பயன்கள் மிகவும் அதிகம். அதனால் இதை அனைவரும் தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து தங்களுடைய வீட்டின் டிஃபன் வகைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், தங்களுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அனைவரும் வெளியில் சென்று சாப்பிடுவதை இப்போது அதிகமாக கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி வீட்டிலேயே சுவையான டிஃபன்கள் வகைகள் அல்லது நம்முடைய மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், நோய் நொடிகள் குறையும் என்று சொல்லி இந்த அருமையான இந்த வாய்ப்பில் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தது நம்முடைய இரண்டாவது பகுதியான இந்த டிஃபன் வகைகளை மேலும் தொடரலாம். இந்த வரகு, சாமை போன்றவற்றை இல்லாமல் நம்முடைய சிறுதானிய வகைகளில் இந்த சின்ன சின்ன கடலை இருக்கும், இந்த கருப்பு கடலை இருக்கு, கொண்ட கடலை இருக்கு, மூன்று ரெண்டு மூணு மாடல் இருக்கிறது. அதற்கு அடுத்தது நார்த் இந்தியாவிலேருந்து வருகிற சோயா பீன் என்று சொல்லப்படுகிற பெரிய பீன்ஸ் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது பட்டாணி இருக்கிறது. இவற்றை எல்லாமே கொண்டு நம்முடைய சாம்பாரில் போடலாம், அல்லது காய்கறிகளில் சேர்த்துக் கொள்ளலாம், அல்லது அவற்றை தனியாக வேக வைத்து குக்கரில் சாதம் வைக்கும் போது அதை தனியாக வைத்து அதை சுண்டல் போன்ற வகைகளில் செய்து நம்முடைய இணை உணவாக பயன்படுத்தலாம். இதன் மூலமாக நம்முடைய ஆஹ் ஜீரண சக்தி அதிகமாகும். அதை தவிர டேஸ்ட் இப்போல்லாம் நல்ல குழந்தைகள்லாம் வந்து என்ன, நீங்க செய்யற சாப்பாடு டேஸ்டாகவே இல்லை, அதனால் தான் ஹோட்டலுக்கு செல்கிறோம் என்று. ஆனால் இந்த உணவுகளை நாம் செய்யும் போது அதோடைய சுவை இன்னும் அதிகரிக்கும். நம்முடைய பாரம்பரியத்தை ஒரு பக்கம் மீட்டெடுக்கும் போது இன்னொரு பக்கம் சுவையையும் மீட்டெடுக்கலாம். வேகமாக உணவை செய்யலாம். ஏனென்றால் இதை தனியாக ஒரு டைம் வேக வைக்க வேண்டாம். சாதம் செய்யும் போதோ இல்லது பருப்பு வேக வைக்கும் போதோ அதை மேலாகவே வைத்து செஞ்சு கொடுக்கலாம். அதற்கு அடுத்தது நாம் அடுத்து இது இனிப்பு வகைகள். இதை இரண்டு வகையாகவும் செய்யலாம். சில பேர் வந்து காரம் சாப்பிடுவார்கள். இந்த தட்டை அல்லது அடை அல்லது எல்லாத்தையும் சாப்பிடும்போது காரமாக சாப்பிடுவார்கள், சைட் டிஷ் போல வைக்கலாம். சிலர் வந்து இந்த கேழ்வரகுல வந்து வெல்லத்தை சேர்த்து இனிப்பாகவும் செய்யலாம். அதாவது இப்போ இருக்கும் அதிரசம் போல செய்யலாம். அந்த அதிரசம் மாவுலையும் கூட இந்த கேழ்வரகு சேர்க்கும் போது எல்லாவற்றிலுமே இந்த கேழ்வரகு மாவோ சோள மாவோ சேர்க்கணும். அதற்கு அடுத்தது பூரி அல்லது சப்பாத்தி செய்யும் போது இந்த சோள மாவு கார்ன் ஃப்ளோர் என்று இப்போ சொல்கிறோம். அந்த கார்ன்ஃப்ளவர் போடும்போது இந்த கடைகளில் செய்யும் போ போல பூரி சப்பாத்தி எல்லாம் நல்ல டேஸ்டாக உப்பலாக அதனுடைய நிறம் வெள்ளையாக சோளாபூரி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் சாப்பிடும்போது என்ன ருசியும் மணமும் எப்படியெல்லாம் நமக்கு கடைகளில் வருகிறதோ அதே போல எளிமையாக வீட்டிலேயே செய்யலாம். அதன் மூலமாக குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால கோதுமை மாவை செய்யலாம். செய்யும் போது கடைசியாக தட்டி எடுக்கும்போது கொஞ்சம் சோள மாவு மேலே தூவி லைட்டா தட்டி போடும்போது பூரி நல்லா உப்பலா வரும், டேஸ்டா இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். அந்த நார்ச்சத்து காரணமாக அதை பித்து சாப்பிட கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா பூரியோ சப்பாத்தியோ ஹார்டாகிவிடும். அதற்போல் இல்லாமல் இந்த உணவை சாப்பிடும்போது நாம் எளிமையாக பித்து தொண்டையில் சாப்பிடுவதற்கு எளிமையாக இருக்கும். இதற்கு துணை உணவாக சைட் டிஷ்ஷாக நாம் இந்த நவதானிய உரைகள், அதாவது நவதானியங்களில் உணவுகளோ இல்லை சோயாபீனோ அல்லது ஆலு மட்டர் என்று சொல்லுவோம். இந்த நார்த் இந்தியன் மெத்தடில் ஆலு அப்படின்னா உருளைக்கிழங்கு, மட்டர் என்றால் இந்த பட்டாணி, அதையெல்லாம் போட்டு நாம் ஒரு இந்த சைட் டிஷ்ஷே செய்யும் போது இந்த உருளைக்கிழங்குடன் இதைவற்றையெல்லாம் ஏதாவது ஒரு பதார்த்தத்தை கூட சேர்க்கும் போது அதனுடைய உணவு சுவையும் பார்ப்பதற்கு அட்ராக்ஷன், நிறம் எல்லாமே வந்து சாப்பிட வேண்டும் என்று தூண்டும். சாப்பிட்ட பிறகு மன நிறைவும் வயிறு வந்து பின் விளைவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் உடனடியாக ஜீரணமாகும். அதனால் நம் முன்னமே சொன்ன போல நம்முடைய கண்களுக்கோ அல்லது உடல் வயிறு ஜீரணமாவதற்கோ அல்லது வைட்டமின் சக்தி, அதுக்கு அடுத்து நார் சத்து எல்லாம் வரும். அதனால நமக்கு ஒரு உடனடியாக ஒரு சக்தி வரும். அந்த அதை தவிர நாம் செய்து கொடுத்த வீட்டிலேயே செய்தோம் என்ற ஒரு பின் விளைவுகள் பக்க விளைவுகள் இல்லை என்பது ஒரு மன திருப்தி. அதுக்கு அடுத்தது சுவையான சத்தான உணவை கொடுத்தோம் என்பது அடுத்த திருப்தி. அதனால் சாப்பிட்டு முடித்த பிறகு அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் இதை சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு வாழ்த்தி இந்த சிறப்பான உணவை செய்து கொடுத்ததற்கு உங்களுக்கு பாராட்டுவார்கள். அதற்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருத்துவர்களிடம் சென்று மாத்திரைகளை சாப்பிடுவதை குறைத்துக் கொள்ளலாம். நம்முடைய அது வந்து முக்கிய முக்கியமானது. ஏனென்றால் நாம் இப்போது அதிகமான மருந்துகளை உட்கொள்ளும் போது நம்முடைய உடம்பில் ஹீட் என்று சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாகிறது. அதை குறைப்பதற்காக நாம் வேறு ஒரு சில விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதாவது இரவில் பால் குடிக்கலாம் அல்லது அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இந்த உணவுகளை அதிகமாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய நீர்ச்சத்து அதிகமாகிறது, வெப்பம், உடல் வெப்பம் கண்ட்ரோல் ஆகிறது. இதன் மூலமாக வயிறுக்கும் இந்த கிட்னி என்ற அது வந்து தண்ணீர் குறைவாக சாப்பிடுவதனாலும் நம்முடைய இந்த மோஷன் அல்லது யூரின் எல்லாம் வெளியேற்றுவது பிரச்சனைகள் வரும்போதுதான் கிட்னி ப்ராப்ளம் அதிகமாகிறது. இந்த கிட்னி ப்ராப்ளங்கள் எல்லாம் வராமல் தடுக்கலாம். அதற்கு அடுத்தது காலையில் எழுந்தவுடன் சில பேர் இந்த மோஷன் போ மலம் கழிப்பதற்கே கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் இந்த நார் சத்து குறைவாக இருக்கிறது, சுக்க சுகர் அதிகமாக இருக்கிறது. அதை மாத்திரை சாப்பிடும்போது இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிறது. இவை அனைத்துமே குறைந்து நம்முடைய வாழ்க்கை அடுத்த லெவல் என்று சொல்கிறோம். அதாவது சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை உணவு மூலமாகவும் நாம் செய்யலாம். அதுக்கு அடுத்தது சுவையாகவும் மனமாகவும் உணவுகளை செய்து கொடுக்கும்போது அனைவர், முக்கியமாக குழந்தைகள் அதை விரும்பி சாப்பிடுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் வரும் என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்பை அதை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் என்னுடைய இரண்டாவது கட்டத்தை மூலமாக நன்றி தெரிவிக்கிறேன். அதற்கு அடுத்தது இப்போது மூன்றாவது கட்டம், அதாவது இந்த சிறுதானிய உணவுகளை நான் சாப்பிடும்போது நிஜமாலுமே இந்த பின் விளைவுகள் எல்லாம் இல்லையா, அல்லது இதை வந்து சாப்பிட்டால் வருமா என்பதற்காக இந்த மருத்துவர்கள் நீங்கள் சாப்பிடும், அதாவது சித்த வைத்தியமாக இருக்கலாம், ஆயுர்வேத வைத்தியமாக இருக்கலாம், அல்லது ஆங்கில வைத்தியமாக இருக்கலாம், நீங்களே சென்று உங்கள் உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்ளலாம். இப்போது சுகர் இருக்கலாம், இருநூறு இருக்கிறது, இருநூத்தி ஐம்பதுலாம் அதிகமாக இருக்கிறது, என்னால் நடக்க முடியவில்லை, ரொம்ப டயர்டாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் இதை சாப்பிடும்போது உங்களுடைய உடம்பில் ஒரு சிறிய மாற்றம் வரும், உங்களுடைய உடலில் சக்தி வரும், உங்களுக்கு முகத்திலெல்லாம் ஒரு பொலிவு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சுகர் லெவல் குறையும். அது அடுத்தது இந்த பிளட்டில் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி, அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியமாக அந்த ஹீமோகுளோபின் என்று சொல்லப்படுகிற ஒரு சக்தி இருக்கிறது, இரும்பு சத்து, அது அதிகமாகிறது. இவற்றை எல்லாம் நாம் வந்து பரிசோதித்து பார்த்தும் நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எதனா சொல்லிட்டு போயிட்டா சும்மா சொல்றாங்க இதுக்கு. இப்போ வந்து எல்லாருமே வந்து வா மருத்துவரோ பெரிய அறிவாளி சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. மருத்துவரோ இல்லாத மருத்துவ அறிக்கை சொன்னாதான் நம்புவாங்க. அந்த அளவுக்கு ப்ரூஃப் தேவை என்று சொல்கிறோம். அந்த ப்ரூஃபை நாம் இப்போ இந்த நம்முடைய உடல்நிலையை மருத்துவரிடமோ அல்லது ஆய்வகத்திலோ சென்று நாம் சாப்பிடலாம். காலையில் சாப்பிட்டு விட்டு அதுக்கு அடுத்த நாள் சென்று நம்முடைய சுகர் லெவலையோ பிபிகளோ அல்லது ஜீரண சக்தி, இந்த மாத்திரைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து நம்முடைய உணவே மருந்தாக மாற்றம் செய்து கொள்ள வரிய அருமையான ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். இதை ஒரு ஒரு மாதத்திலேயே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த உணவு வந்து நிச்சயமாக நம்ம உடலுக்கு உதவுகிறது. இவை நம்முடைய உணவு பழக்கத்தை மாற்றி இருக்கிறது, நம்முடைய நோயை குறைக்கிறது, நம்ம உடலுக்கு சக்தியை கொடுக்கிறது. எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ரூஃப் உறுதிப்படுத்திக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதையும் நீங்க செய்துக்கலாம். இதுதான் அந்த மூன்றாவது பகுதி. ஏனென்றால் நம்ம எதாவது சொல்லிட்டு போறோம், அது செய்ததால் நிஜமாலுமே அந்த பயன் கிடைக்கிறதா என்பதையும் நாம் செக் செய்து கொள்ளலாம். அல்லது அந்த மருத்துவரிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது வந்து மருத்துவ ரீதியாகவும் ஆய்வக ரீதியாகவும் எல்லாவற்றிலுமே ஆய்வு செய்து இதில் பின் விளைவுகள் பக்க விளைவுகள் இல்லை. ஆங்கிலேயர்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்பு வந்து ஆரம்பித்து வைத்த பிரச்ச புதிய உணவுகளால் தான் பிரச்சனை என்று எல்லாருமே வந்து இந்த ப்ரூஃப் இருக்கிறது. அதையும் நீங்கள் புத்தகம் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நம்முடைய உணவு வகைகளிலும் நம்முடைய வாழ்க்கை முறைகளிலும் மாற்றம் செய்து கொள்ளும்போது நம்முடைய உடம்பு நாம் சொல் அதாவது நாம் வந்து இப்போ டாக்டர் கண்ட்ரோல்ல இருக்கோம். அவர் காலையில் சாப்பிடலையேன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொன்னாதான் நம்புவோம். ஆனால் இதை காலை உணவாக சாப்பிடும்போது அன்று முழுவதும் நம்முடைய உடல் நம்முடைய கண்ட்ரோலுக்கு மாறிடும், ஒரு சக்தியோடு இருக்கும். மாலை சில பேர் வந்து டயர்ட் ஆயிடுவாங்க, ஆபீஸ்ல இருந்து வந்தா ஸ்கூல்ல இருந்து வந்தாலும் படுத்து தூங்கிடுவாங்க, ஏன்னா டயர்ட் ஆயிட்டோம்னு. ஆனா இந்த உணவுகளை சாப்பிடும்போது அந்த டயர்ட்னஸ் இல்லாமல் சக்தியுடன் நம்முடைய முழு நாளும் தொடர்ந்து வேலை செய்வதற்கு அதற்கு இந்த உணவுகள் உதவுகிறது. ஏனென்றால் நாம் உணவை உண்பதே இந்த சக்திக்காகத்தான். ஆனால் இப்போது நாம் உண்ணும் உணவுகள் அதை தருவதில்லை. அதை தவிர இந்த உணவுகளை நாம் சரிவர சரியா பிரசன்டேஷன் என்று சொல்லுவோம். அந்த வந்து பொருள் இருக்கும், ஆனால் அது செய்யறது வந்து நம்ம சரியா செஞ்சும் போது அனைவரும் இதை சாப்பிடுவோம் போது அவர்களுக்கு மிகவும் முக்கியமாக பார்க்கும்போதே ஒரு சாப்பிடணும்னு தோணும், சாப்பிட்ட பிறகு இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உங்கள் வாழ்நாளில் இந்த மாற்றம் நிச்சயமாக தரும். இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த புத்தகத்தை வந்து நூறு வகையான டிஃபன் வகைகள், அந்த சைட் டிஷ் வகைகள் எப்படி செய்வது, அதை எந்த கலவையில் செய்வது. சிலருக்கு வந்து அந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பிடித்த, உங்க வீட்டுல வந்து சில பேர் வந்து உப்பு அதிகமாக போடலாம், சில பேருக்கு காரம் அதிகமாக தேவைப்படலாம். அதையெல்லாம் உங்கள் விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், அதுல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியம் முக்கியம். அவற்றை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்கு இந்த மாற்றங்கள் இந்த இன்றைய நிகழ்ச்சி மூலமாக, இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலமாக, கேட்பதன் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை வந்தபோது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் ஒரு மறக்க முடியாத ஒரு நிலைமையும் கொண்டு வரும். அதன் மூலமாக உங்கள் உடல்நிலை ஒரு சிறிய முன்னேற்றம் வந்தால் கூட எனக்கு மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் அவனுடைய உடல் நலம் தான் மிகவும் முக்கியம். அதுதான் அடிப்படை, அதுதான் ஆணி வேர்.
அதுதான் ஆதாரம். நம்ம ஒரு பழமொழி சொல்வார்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று. அதாவது நம்முடைய உடல் நல்லா இருந்தால் தான் நம்முடைய செய்யும் வேலைகள், நம்முடைய எதிர்காலம், நம் திட்டமிடல், நம்முடைய கற்பனை, நினைவுகள் எல்லாமே வந்து சிறப்பா இருக்கும். உடல்ல சின்ன பிரச்சனை இருந்தா கூட நாம் வந்து இந்த இதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதற்கு அடுத்தது நம்ம இதற்கு அடுத்த மிகச்சிறந்த உதாரணமாக நான் ஒரு விஷயத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இந்த சமீபத்தில் இரண்டு வருடங்களாக கொரோனா நம்மை படாத பாடு படுத்தியது. ஆங்கில மருத்துவர்கள் எவ்வளவு தீவிரமாக மருந்துகளை கண்டுபிடித்து கொண்டிருக்கும் போது நாம் குடித்த ஒரு முக்கியமான விஷயம் கபசுர குடிநீர் என்று சொல்லப்படுகிற வீட்டிலேயே செய்யும் ஒரு எளிய அந்த வெத்தலை, கிராம்பு போன்ற சிறிய சிறிய உணவு தானியங்களை வைத்து நாம் செய்த ஒரு கஷாயம். ஆனால் அது உடம்புக்கு எவ்வளவு தெம்பையும் எதிர்ப்பு சக்தியையும் கொடுத்து இறப்பு விகிதத்தை குறைத்து நம்முடைய தொண்டை அந்த எங்கெங்கெல்லாம் அது அட்டாக் ஆகுமோ அத்தனையும் வியாதிகளையும் அடித்து துரத்தி எதிர்ப்பு சக்தியை குறைத்து இறப்பு விகிதத்தை குறைத்து நமக்கு அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. அதை இப்போதும் சில வீடுகளில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் முன்னெல்லாம் வந்து வயிறு சரியில்லையா உடனே ஜீரகத்தை கொடுப்பாங்க. இல்லை கொஞ்சம் பெரியவங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னா வெந்தயத்தை கொடுப்பார்கள். அதே போல நாம் வந்து சிறிதளவு இப்போது செய்யும் தோசையிலும் கூட வெந்தயத்தை சேர்த்து கொள்ளும் போது வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், ஜீரண சக்தியை கொடுக்கும். அதே போல சீரகத்தை சேர்க்கும் போது உடனடியாக ஜீரகம் வந்து டைஜஷன். இப்போது கூட கேரளா போன்ற பகுதிகள் செல்லும் போது அங்கு வெந்நீர் கொடுப்பார்கள் எப்போதுமே. அந்த வெந்நீரில் சீரக வெந்நீர் போட்டிருக்கும். அந்த சீரகத்தை சாப்பிடும்போது நமக்கு தொண்டைக்கு நல்லா இருக்கும், வயிறு உடனடியாக ஜீரணமாகும். ஏற்கனவே சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானமாகாமல் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சரி செய்து நம்முடைய யூரினல் சிஸ்டம், யூரின் போவதற்கும் மலம் கழிப்பதற்கும் எல்லாமே வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி நம்முடைய உடம்பின் எதிர்ப்பு சக்தியை எல்லாம் சரி செய்து நாம் நலமாக வாழவும் நோய் நொடி இல்லாமல் வாழவும் இந்த உணவுகள் நமக்கு மிகவும் உண உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். அதற்கு அடுத்தது இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த செபஸ்டின் ஐயாவுக்கும் நூலிசை தளத்தின் அம்மா ஒருங்கிணைப்பாளர் ஹேமலதாவின் தயராத உழைப்புக்கும் இன்றைய முனைவர் தனலட்சுமி அம்மாவுக்கும் அவர்கள் பதிவு போ கூப்பிட்டார்கள், போன் செய்து சொன்னார்கள். அது அதற்கு போல ஒரு அயராத உழைப்புக்கும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது ஆண்டில் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நீங்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த உணவு வகைகளை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள், உண்டு மகிழுங்கள். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. ஐயா அவர்கள் கிரேசி மோகன் ஐயா அவர்களினுடைய நகைச்சுவையில் தொடங்கினார்கள். ஆனால் இந்த நூலினுடைய கட்டங்களை மூன்று பகுப்புகளாக பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு இதையும் சிறப்பாக நம்மிடையே விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். சிறுதானியம் என்றாலே இன்றைய இளைய தலைமுறை உணவாக உட்கொள்ள தயங்கக்கூடிய சூழலில் அதை எப்படி வந்து தோசை மாவுல கம்பு, திணை இதெல்லாம் சேர்த்துக்கிறது, சாமை இதெல்லாம் சொல்லி கொடுக்குங்க. ஆஹ் அம்மா ஸ்ரீவித்யா அம்மா சொல்லியிருந்ததை வந்து ஐயா அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள். இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு கண்டிப்பாக பாரம்பரிய உணவு, அதாவது இந்த சிறுதானியங்கள் அவசியம் என்பதனை எடுத்து சொன்னார்கள். ஒவ்வொரு நிலையிலும் ஆஹ் வயதானவர்களானாலும் சரி, இளையவன இளையவர்களானாலும் சரி, அனைவருக்கும் இந்த சிறுதானிய உணவினுடைய தேவை என்பது அவசியம் என்பதனை ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். ஐயா அவர்கள் ஆஹ் இன்று நாம் உடல் நலம் சரியில்லை என்பதற்காக மருத்துவமனை செல்வதையும் மருந்துகள் எடுப்பதனையும் குறைத்துக் கொள்வதற்கு மிகச் சிறந்தவை இந்த சிறுதானிய உணவுகள் என்பதனை நம்மிடையே கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார்கள். தற்போது இரண்டு ஆண்டுகளாக கொரோனா சூழலில் இருந்த நமக்கு கஷாயம், சிறுதானியம் இதனுடைய அவசியம் புரிய ஆரம்பித்திருக்கும். ஐயா அவர்களினுடைய இந்த நூல் மதிப்புரையும் நம்முடைய அதிகமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறோம். அனைவரும் சிறுதானிய பாரம்பரிய உணவு வகைகளை உண்போம், உடல் நலத்தை காப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளைய நூலிசை நிகழ்வில் சந்திப்போம். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி ஐயா.
மிக்க நன்றிம்மா. வணக்கம்.